வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் குறும் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை அடுத்தடுத்து நெருங்கும் பேராபத்து, உணவு பஞ்சம் குறித்து வெளியாகிய அதிர்ச்சி தகவல். நாடு முழுவதும் உள்ள இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்துள்ள சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அறுநூற்றி ஏழாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நேற்று மாலை ஆறு மணிக்கு வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிவிப்பின்படி மேலும் இருநூற்றி பதினான்கு பேர் அனர்த்தம் காரணமாக காணாமல் போயுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் இலங்கையை மற்றுமொரு அனர்த்தம் ஏற்பட வாய்ப்புகள் காணப்படுவதாக அதிகாரிகளின் தரவுகள் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இலங்கைக்கு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் மற்றுமொரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையினால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடுமையான உணவு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளதாக தேசிய விவசாய சம்மேளன தலைவர் அனுராதா தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த அனர்த்தத்தினால் விவசாயத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மரக்கறிகள் மற்றும் பழச்செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக மட்டக்களப்பு, குருநாகல், பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் நெற்றிகைக்கு அதிக சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் மட்டக்களப்பில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் முழுமையாகவும் நான்கு லட்சத்தி இருபதாயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மரக்கறி பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தப்பட்ட முப்பதாயிரம் ஏக்கர் முழுமையாகவும் முப்பத்தி மூன்றாயிரம் ஏக்கர் பகுதியளவிலும் அழிவடைந்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு முன்னுரிமை வழங்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேசிய விவசாய சம்மேளன தலைவர் அனுராதா தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார்.